Hi friends, welcome back to my channel. Today post market updation and நாளைக்கு மார்க்கெட்டோட அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு FIIs DIIஸோட டேட்டாஸ் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தோம், நேற்று FIIs பார்த்தீங்க அப்படின்னா 9,817 க்ரோஸ்க்கு பை பண்ணியிருக்காங்க. 12,392 க்ரோஸ்க்கு ப்ராஃபிட் புக் பண்ணி 2,575 க்ரோஸ்க்கு நெட் செல்லராக இருக்காங்க foreign institutional investors. And DIIs பார்த்தோம் அப்படின்னா 16,412 க்ரோருக்கு பை பண்ணியிருக்காங்க. 10,663 க்ரோஸ்க்கு ப்ராஃபிட் புக் பண்ணி நெட் பையர்ஸாக இருக்காங்க 5,749 க்ரோஸ்க்கு. ஸோ இந்த வீக் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இந்த மந்த்து இது வரைக்கும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா foreign institutional investors one day மட்டும் பையராக இருந்தாங்க. பட் எல்லா நாளுமே வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கில் இருக்காங்க. அண்ட் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு பையிங் சைடு அவங்க பொசிஷனை வந்து ஹோல்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து இன்னைக்கு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருந்த ஸ்டாக்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ONGC, SBI Life, HDFC Life, Tata Motors, Adani Enterprises. So இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நல்ல ஒரு பாசிட்டிவ் பர்ஃபார்மன்ஸில் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் நெகட்டிவ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா Trent, HCL Technology, TCS, Eicher Motor and Tech Mahindra இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே நெகட்டிவ் பர்ஃபார்மன்ஸில் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இண்டெக்ஸ் வைஸும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இன்னைக்கு மோஸ்ட்லி நிறைய இண்டெக்ஸ் வந்து பாசிட்டிவ்ல தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நிஃப்டி நெக்ஸ்ட் 50 மட்டுமே இன்னைக்கு வந்து -0.09% நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. பட் அதர்வைஸ் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா செக்டர்ஸுமே ஓரளவுக்கு நியூட்ரலாக பாசிட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் இதை தொடர்ந்து நாளைக்கு மார்க்கெட்டோட அனாலிசிஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நிஃப்டியோட சார்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நிஃப்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நேற்று வந்து மார்க்கெட் வந்து HMPV virus இந்த விஷயத்தினால மார்க்கெட் வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஃபால் இருந்தது. பட் மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஒரு கன்சாலிடேஷனில் முடிஞ்சிருக்கு. ஸோ ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்திருக்கு. மார்னிங் மட்டும் மார்க்கெட்டில் ஒரு வாலட்டாலிட்டி இருந்தது. ஆஃப்டர் that நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டினியூஸ் ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாக இருந்தது நிஃப்டியில். ஸோ பார்த்தோம் அப்படின்னா 10:15லேருந்தே மார்க்கெட் வந்து ஒரு சைட்வேஸில் தான் இருந்தது. நேத்தோட ஹை அண்ட் லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் இன்னைக்கு வந்து ட்ரேட் நடந்து 91 பாயிண்ட் வந்து ப்ளஸில் இன்னைக்கு நிஃப்டி வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம பார்க்கும்போது ஸோ இன்னையோட அதாவது நேத்தோட லோ மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் இருக்கணும். ஸோ ஒன் டே டைம் ஃப்ரேம்ல கன்சிடர் பண்ணும்போது மண்டேவோட லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் சஸ்டெயின் ஆகிட்டு மார்க்கெட் அப்சைட் போகுது அப்படின்னா நம்ம சொல்லியிருந்தோம் 23,700ன்றது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். மார்க்கெட்டோட ஹை இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,795ன்ற ஹையை மார்க்கெட் டச் பண்ணிட்டு அங்கேருந்து வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் சைட்வேஸில் மார்க்கெட் இருந்திருக்கு. ஸோ நம்ம நாளைக்கு பார்க்கும்போது இன்னையோட ஹை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். சப்போர்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,550ன்றது ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். பட் இந்த 23,550 மார்க்கெட் பிரேக் பண்ணாமல் இருக்கணும். பட் இந்த 23,550 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ப்ரீவியஸ் லோ தான் ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும், 23,250ன்ற range. So one day time ஃப்ரேமில் நம்ம இன்னையோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,950ன்ற ரேஞ்ச் ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். பட் இதுவே நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னும் போது 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்த்துட்ருக்கோம். 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா நிஃப்டியில் இப்போ இருக்கிறது ஒரு சப்போர்ட் ஜோன். இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த 23,550ன்ற ரேஞ்சு மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான ஹை பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் மார்க்கெட் வந்து இந்த ஹையை பிரேக் பண்ணாமல் மார்க்கெட் வந்து கன்சல்டேஷனில் அப்சைட் போகிற மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த 23,790 23,800 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணுது அப்படின்னா ஃபர்தராக 23,850ன்றது ஒரு ரெசிஸ்டன்ஸாக ஆகும் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில். பட் மார்க்கெட் இந்த 20 சப்போர்ட் லெவலாக நம்ம பார்க்கும்போது இந்த 23,550 பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக நெக்ஸ்ட் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகிறது 23,450ன்றது ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகும். ஸோ நிஃப்டியில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னா resistance level 23,800, 23,800. Next support நம்ம பார்த்தோம் அப்படின்னா 23,850. நெக்ஸ்ட் சப்போர்ட் 23,960ன்ற ரேஞ்ச். சப்போர்ட் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது இன்னையோட லோ 23,630. பட் மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக 23,550. ஸோ இந்த லோவை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 23,450ன்ற ரேஞ்ச் இருக்கும். ஸோ நிஃப்டியில் இதுதான் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ். அண்ட் நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பேங்க் நிஃப்டி. ஸோ இது நேற்று என்னோட அனாலிசிஸ். பேங்க் நிஃப்டியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல் 49,916ன்ற ரேஞ்ச் சொல்லியிருந்தோம். இதை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் 50,400ன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். பட் மார்க்கெட் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னையோட ஹை 50,447 என்ற ஹையை மார்க்கெட் டச் பண்ணியிருக்கு. பட் அங்கேருந்து market Nifty and bank Nifty also கன்சாலிடேஷனில் இன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. ஸோ நாளைக்கு பேங்க் நிஃப்டி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா பேங்க் நிஃப்டியும் ஆல்மோஸ்ட் கன்சாலிடேஷனில் நேற்றோட high and low market break பண்ணாமல் இன்றைக்கி ட்ரேட் நடந்திருக்கு. இது வந்து ஒரு சைட்வேஸ் மார்க்கெட்டாகவும் ஆக்ட் ஆகும். பட் ஏன்னா இது வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோன். இதுலேருந்து மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா ஒரு பெரிய ஃபால் இருக்கும். அதனால் வந்து இங்கேருந்து சைட்வேஸ்லேயே மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து Q3 result எல்லாம் வரப்போகுது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி மார்க்கெட் அப்சைடு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இருக்கும். ஸோ நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த நேத்தோட லோ ஒரு சப்போர்ட் லெவலாக ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இதை பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக இந்த 49,400 இதையும் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட்டு 49,000ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது ஒன் டே டைம் ஃப்ரேமில். பட் இதுவே ஒன் டே டைம் ஃப்ரேமில் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒன் டே டைம் ஃப்ரேமில் இந்த 50,000 இன்னையோட ஹை 50,450ன்றது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலாக ஆக்ட் ஆகும். பட் மார்க்கெட் இதையும் பிரேக் பண்ணி சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக 51,200ன்ற ரேஞ்சை டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் நம்ம 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னும்போது 15 மினிட்ஸில் இன்னையோட ஹையை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா 50,450ன்ற ரேஞ்சை மார்க்கெட் பிரேக் பண்ணுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட் வந்து 50,950ன்ற ரேஞ்சை மார்க்கெட் டச் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பட் இந்த 51,200க்கு மேலே மார்க்கெட் க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக இது வந்து இங்கே கன்சாலிடேஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. 50,000 52 and 52,000 market break பண்ணி ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட க்ளோஸ் வச்சுது அப்படின்னா மார்க்கெட் ரெக்கவர் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் என்னோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவலை நான் கன்சிடர் பண்ணுறது 50,450. ஸோ இந்த 50,450 பிரேக் பண்ணி மார்க்கெட் ஒரு ஸ்ட்ராங் வால்யூமோட க்ளோஸ் ஆகுது, கால் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா ஃபர்தராக 50,950. ஸோ சப்போர்ட் லெவலாக பேங்க் நிஃப்டியில் நான் கன்சிடர் பண்ணுறது சப்போர்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 49,790, 49,800. So இதையும் மார்க்கெட் பிரேக் பண்ணி டவுன் சைட் சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா நெக்ஸ்ட் லெவல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா 49,400. Next support zone பார்த்தோம் அப்படின்னா 49,000. ஸோ பேங்க் நிஃப்டியில் இதுதான் என்னோட support and resistance. So friends, என்னோட அனாலிசிஸ் கண்டிப்பாகவே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் டோட்டலி நம்ம வந்து ப்ரைஸ் ஆக்ஷனை பேஸ் பண்ணி support and resistance, supply and டிமாண்டை base பண்ணி தான் நம்ம ட்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பாகவே இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் நம்மளோட சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். Thank you all.